swamy vivekananda இளம் வயது, ராமகிருஷ்ணருக்கு யாரோ ரொட்டி கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அங்க இருக்கிற அத்தனை பேரையுமே கேட்கிறார், இந்த ரொட்டியை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அப்பதான் கற்பனை குதிரையை நம்மால் தட்டி விட்டுருவான்ல, ஜாம் தடவலாம்ன்றான், ஒருத்தன் வெண்ணெய் தடவலாம் அப்படிங்கிறான், ஒருத்தன் நெய் தடவலாம் அப்படிங்கிறான். அந்த ரொட்டியை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும் சொல்லுங்க அப்படின்னு. அப்போ ஒரே ஒரு பிள்ளை மட்டும் சொன்னா, நாம எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். அவர் தான் விவேகானந்தர். என்ன இருக்கோ அதை நாமெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஒரு நல்லது கிடைப்பது பெரிதல்ல, அதை எல்லாரும் சேர்ந்து, இல்லாட்டி சொன்னா கூடி இருந்து குளிர்ந்துன்னு ஆண்டாள் எழுதுவாளா? ஒரு எல்லாருமா சேர்ந்து அனுபவிப்பதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது. பழையதா கூட இருக்கலாம், அது சாதாரணமான உணவா கூட இருக்கலாம். ஆனா ஒரு தனியான ஒரு இடத்துல மிக பணக்கார விடுதியில சாப்பிடுகிற போது தனி ஆளா உட்கார்ந்து சாப்பிடுறதை விட பழையது சாப்பிட்டாலும் 10 பேர் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுற போது கிடைக்கிற சந்தோஷம் தனி.